விடலாம். வணக்கம் Zemeera. ஆம், உங்களை போன்ற ஒரு பாடகி, அதுவும் நீண்ட காலமாக கலைத்துறைக்குள் இருக்கின்றீர்கள். பல படைப்புகள் உங்களுடைய சொந்த முயற்சிகளாக பல படைப்புகள், அதற்கு மொழி தடையில்லை, பிரதேசம் தடையில்லை என்பதாக அப்படியே பரந்துபட்டு திரிகின்றீர்கள்.
ஆமாம்.
குறிப்பாக சொல்லப்போனால் தேசிய விருதாக இருக்கட்டும், வேல்ஸ் விருதாக இருக்கட்டும், உங்களுடைய பல படைப்புகளுக்காக நீங்கள் பெற்றிருக்கின்றீர்கள். என்னுடைய முதல் கேள்வி, சாதாரணமாக இசைத்துறைக்குள் இத்தனை காலம் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்றால் ஒரு பெண்மணியாக உங்களுக்கு எவ்வாறான சவால்கள், அதுவும் ஆரம்ப கால படிமுறைகள் எவ்வாறு அந்த வளர்ச்சி இருந்தது, அது இன்றைய சமுதாயத்திற்கு ஒரு உதாரணமாக எடுத்துக்காட்டாக நீங்கள் சொல்வதானால் எப்படி சொல்வீர்கள்?
ம்
அதை பற்றி பேசலாம்.
அதை பற்றி பேச போனால் <clears throat> நிறையா தடைகள் வந்திருக்குது. ஸோ ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்டாக நாம் வந்து நமக்கு என்ன செய்யணுமென்றால், நாங்கள் வந்து சரியான பாதையில் நாங்கள் சரியான விதத்தில் நாங்கள் போனோமென்றால் நம்ம நம்ம எங்கேயும் ரீச் பண்ணலாம்.
ம்
ஸோ குறு குறுக்கு வழியில் வர தேவையில்லை. எங்களுக்கு பாட இயலும், ஆட்க ஃபேன்ஸ் இருக்கிறாங்க உங்களுக்காக. ஸோ அந்த ஃபேன்ஸுக்காக நீங்கள் பாடி பா பாடுறீங்க.
ம்
ஸோ வேறு எதுவும் உங்களோட உங்களோட அந்த மனசுக்குள்ளேயோ இது எதுவும் இருக்கக்கூடாது. ஸோ ஸ்டேஜுக்கு போயிட்டு நம்ம ஃப்ரீயாக பாடுறோம்னா அது அந்த பாட்டு வந்து நம்ம உள் மனசுக்குள்ளாலேயே வரணும். அப்போ அந்த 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 ஸ்டேஜ் இருக்கிற ஆடியன்ஸ்க்கு அது ஃபீல் ஆகும்.
உண்மைதான்.
ஸோ அந்த ஃபீல் ஆகுனா அது வந்து எந்த மொழியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ எப்படியும் நான் வந்து என் தாய்மொழி வந்து ஹிந்தி, ஹிந்தின்னா குஜராத்தி, மாமா வந்து பாகிஸ்தானி.
ம் ஓகே.
ஸோ அந்த இதில் தான் எனக்கு ஸோ எல்லாரும் கேட்பாங்க, நான் நான் போயிட்டு நின்றேன்டா என்னைய வந்து ஸ்ரீலங்கனாவே பார்க்க மாட்டாங்க. நீங்கள் எந்த நாட்டில் இருந்து வந்திருக்கிறீங்க? நான் ஸ்ரீலங்கன் தான் நான் சொல்லுவேன். ஸோ எனக்கு வந்து மற்றது யார் உங்களுக்கு இயலாது, இது நீங்கள் செய்ய மாட்டீங்க, நீங்கள் அது செய்ய மாட்டீங்க, இல்லை நான் செஞ்சு காட்டுவேன், அது இருக்கணும், எனக்கு முடியும், அதனால தான் நான் இன்னைக்கு நிற்கிறேன் என்று நாங்கள் அந்த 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 மனசு வந்து அந்த அந்த ஸ்ட்ராங்னஸ் இருக்கணும்.
ம் ஆ உண்மை
ஸோ நான் இப்படி தான் நான் படிப்பேன். நான் அந்த ஸ்டேஜுக்கு போனால் நான் தான் வந்து குவீன்.
உண்மைதான்.
யார் இருக்கிறாங்களோ இல்லையோ அது எனக்கு தேவையே இல்லை. நான் என் பெர்ஃபார்மன்ஸை செய்வேன், அவங்க பார்ப்பாங்க.
ம்
அந்த அந்த ஒரு கெத்து.
என்னுடைய பெஸ்ட்டை நான் கொடுத்து விடுவேன் இல்லையா, எந்த ஒரு இடத்திலும்.
ஆமாம்
அருமையான ஒரு பதிலாக இருந்தது. இதேவேளை நீங்கள் முப்பத்தைந்து வருட காலம் இந்த துறைக்குள் இருக்கின்றீர்கள் என்பதால் இசைத்துறை மாத்திரமல்ல, தொழில்நுட்ப ரீதியாக வெகுஜன ஊடக ரீதியாக கூட பல மாறுதல்களை கண்ட காலம் இந்த முப்பத்தி ஐந்து வருட காலம்.
ஆமாம்.
ஆகவே உங்களுடைய இன்றைய கால சமூக வலைத்தளங்கள் ஊடாக ரசிகர்களை தேடிச் செல்ல வேண்டிய காலமாகவும் இருக்கும், அல்லது நீங்கள் உங்களுடைய தயாரிப்புகளை சந்தைப்படுத்துகின்ற தொழில்நுட்பம் எல்லாமே மாற்றப்பட்டிருக்கும் அல்லவா? ஆகவே இன்றைய காலகட்டத்தில் இந்த வெகுஜன ஊடகங்களாக இருக்கட்டும், சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும், இவற்றின் ஊடாக உங்களுடைய இசை பயணம் என்பது எப்படி மாற்றம் கண்டிருக்கின்றது, அதை பற்றி பேசலாம்.
அதை வந்து இப்போ நாங்கள் வந்து யங்ஸ்டர்ஸ் அந்த ஓல்ட் ஓ அந்த அந்த இடத்துல போகல நம்ம அந்த அந்த மாதிரி மாறிடணும்.
ம்
நான் வந்து என்னைய எல்லாமே பார்ப்பாங்க. இப்போ கூட என்னைய பார்த்த உடனே ஆ நீங்கள் யூத்தாகவே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
உண்மை உண்மை.
ஸோ அது வந்து நாங்கள் வந்து அது ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கக்குள்ள நமக்கு அது தோணணும்.
ஆ
அந்த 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 யூத் என்ன மாதிரி அந்த சுச்சுவேஷன் இருக்குதோ அந்த மாதிரி நாம் நம்மளை மாற்றி கொண்டா சரி. ஏன்னா நான் ஆர்டிஸ்ட்னு சொல்கிறது we can be an actress, we can be an writer, we can be an announcer, எல்லாமே பண்ணலாம் நம்ம.
whoever. ஆ
ஸோ அதுதான் ஒரு கலை என்று சொல்கிறது. So we can do everything, but we should know how to do it. அவ்வளோதான்.
உண்மைதான், அழகாக சொல்லி இருந்தீர்கள். அந்தந்த காலத்திற்கு நம்மை அப்டேட் செய்து கொள்ள வேண்டும், சுருக்கமாக சொன்னால் அப்டேட் செய்து கொள்ள வேண்டும் என்பதாக இருந்தது.
ஆமாம்
நீங்கள் அண்மையில் ஒரு யூடியூப் தளம் ஒன்றை ஆரம்பித்திரு இருந்தீர்கள் அல்லவா, உங்களுக்கான தனிப்பட்ட தளம், அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஆமாம் ஆமாம். Zemeera ஹசன் என்று என்ற YouTube channel. So Z E double M I R A H S S E N. So ஒரே அது ஒரே ஒரு பேர் தான் இருக்கும் யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், எல்லாத்துலேயும்.
ஆ ஸோ அண்ணளவாக தேடினால் கூட கிடைத்துவிடும் இல்லையா?
ஸோ ஸோ எல்லா எல்லா சேனல்ஸ்லேயும், ஸோ இந்த இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் எல்லாமே Zemeera ஹசன் தான் போகும்.
ம்
ஸோ டிக்டாக் ரீசெண்டாக நான் செய்கிறேன் நிறைய விஷயங்கள். நான் டிக்டாக் செய்கிறது வந்து நான் ப்ரொஃபஷனலாக நான் சிங் தான் பண்ணணும், அதுதான் வாழ்க்கை இல்லை. எனக்கு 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 பொழுது போகிறதுக்கு நான் என்ன செய்வேன் அதுதான் நான் டிக்டாக்ல செய்கிறது.
ஆஹா
ஸோ சில நேரம் இன்டர்வியூஸ் செய்வேன், சில நேரம் லைவாக போவேன், எந்த நேரம் லைவ் போக மாட்டேன். ஸோ ஜோக் மாதிரி ஏதாவது இருந்தால் அது செய்வேன். ஸோ that is அது என்னன்னா ஒரு மனுஷனாக இருந்தால் இப்படி தான் இருப்பாங்க. நாங்கள் பாட்டு மட்டும்தான் படிப்போம், இல்லை நாங்கள் செலிப்ரிட்டி, நாங்கள் இப்படி தான் இருப்போம், நாங்கள் டிமாண்டாக இருப்போம், அது இல்லை.
ஆ தேவையே இல்லை, உண்மைதான்.
ஆல் the fans யார் எனக்கு கூட ஒரு சேட்டிங் ஒன்று ஹாய் என்று போட்டால் நான் ஹாய் how are you அவ்வளோ, அதுக்கு மேலே நான் போட மாட்டேன், எனக்கு டைம் இருக்காது.
ஆ ம்
ஸோ அது கூட நான் போடுறேன்னா நானே தான் போடுறது, எனக்கு யாரும் பர்சனல் யாருமே இல்லை.
ம்
ஸோ சில சில ஆட்கள் வந்து அந்த ஃபேஸ்புக்கில் எல்லாம் கால் பண்ணுவாங்க. So I am very sorry, நான் வந்து எல்லா எல்லாம் நான் நிறையா இன்டர்வியூஸில் சொல்லியிருக்கிறேன், அதுக்கு நான் ஆன்சர் பண்ண மாட்டேன். I don't like the tone.
ம்
இந்த என்னது அதில் வந்து டல டல டல
அந்த ரிங்டோன் தான் பிரச்சனை.
அது கூட எனக்கு பிடிக்காது. ஸோ அதனால ஸோ ஸோ சில ஆட்கள் வந்து அந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்குண்ணா, இது வாட்ஸ்அப்ன்றது ஒரு பர்சனல் கண்டாக்ட் கொண்டு.
உண்மை.
ஸோ நான் எல்லாத்தோடையும் அப்படி வாட்ஸ்அப்பில் பேசிக்கொண்டு இருந்தால் எனக்கு டைமே இருக்காது. ஸோ என்ன என்ன டைமுக்கு எனக்கு கிடைக்குதோ, ரெண்டு மூணு வருஷமாக இருந்தாலும் என்ன என்ன ஃபில்டர் பண்ணியிருக்குது எல்லாமே. ஸோ ரெண்டு மூணு வருஷம் இருந்தாலும் அதுக்குள்ளே போயிட்டு நான் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அவங்களோட பேசுவேன் எப்படியும்.
ம்
ஹாய் how are you என்றது ஒரு போடுவேன்.
ஆ
So that is me.
So I used to respond to every message I get. So ஏன்னா ஃபேன்ஸ் இல்லாட்டி நம்ம இல்லை.
ம். உண்மை, நிச்சயமா.
ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து மறந்து அவங்க எங்கேயோ வானத்திலிருந்து வந்து இறங்கின போல தான் இருப்பாங்க. ஸோ அது இயலாது. ஏன்னா அவங்க எங்களோட பாட்டோ நாங்கள் என் இன்டர்வியூ கூட இப்போ பார்த்தாங்கன்னா தான் எனக்கு நான் Zemeera ஹசன், இல்லாட்டி நான் Zemeera ஹசன் இல்லை. டடா டடா வந்து என்ன டடா வந்து டோனி ஹசன் அவங்களோட மகள் தான் நான்.
ம்.
ஆனாலும் எனக்கு பாட்டு படிக்க இயலாட்டி என்னை யாரும் பார்க்க மாட்டாங்க, என்னை யாரும் கேட்கவும் மாட்டாங்க.
உண்மை.
Zemeera ஹசன் ஒரு பேரே வந்திருக்காது. So I should have my own talent வரத்துக்கு. டடி சிங் பண்ணுறனால நான் இங்கே நிற்க இருக்கிறேன் இல்லை, எனக்கு பாட்டு படிக்க இயலும், அது எங்களோட அப்பா சொல்லி கொடுத்தது, அது எனக்கு இருக்கிறனால தான் எனக்கு வந்து இந்த ஸ்டேஜ் இருக்குது, இந்த இந்த ஆடியன்ஸ் இருக்குது.
ம். சரி, இதேவேளை உங்களுடைய தந்தையிடம் இருந்து நீங்கள் கற்றுக்கொண்ட விஷயம் அல்லது அவரை பார்த்து வியந்து இப்படி இருக்கிறாரே, என்னுடைய அப்பாவால் இவ்வளவு விடயங்களை சாதிக்க முடிகின்றதா என்பது போன்று நீங்கள் வியந்திருப்பீர்கள், அல்லது அவர்களிடம் இருந்து ஏதோ ஒரு விடயத்தை கொள்கையாக நீங்கள் பின்பற்ற ஆரம்பித்திருப்பீர்கள். அப்படியான விடயங்கள் என்னென்ன?
நிறைய விஷயங்கள் இருக்குது. அவங்க வந்து நிறைய வேரியேஷன்ஸ் எல்லாம் செய்வாங்க. அது நான் வந்து சின்னத்தில் என இருந்தே எனக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
ஆஹா. ம்.
ஸோ எனக்கிட்ட ரெண்டு நிறைய ஸ்மால் அந்த கேசட்ஸ் இருக்குது தானே அந்த காலத்தில்.
ஆமா. ஆ.
ஸோ இப்போ வந்து சிடியும் இல்லை, இப்போ வந்து யூடியூப் தான் இருக்குது.
ஆமா.
ஸோ கேசட்ஸில் வந்து இருக்குது. நானும் தம்பியும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்கிறோம் பாட்டுகள்.
ஆஹா.
So it it was about four years three years அந்த மாதிரி இருக்கும்.
அன்று ஆஹா.
ஸோ அந்த மாதிரி இருக்குது எல்லாம். அது அது இப்போ கூட நாங்கள் கேட்டு நாங்கள் சந்தோஷமாக அது இது பண்ணுவோம். ஸோ டடி வந்து எந்த நேரம் சொல்லுவாங்க எனக்கு ஓப்பனாக. முதல் வந்து சின்னத்தில் நான் படிக்கக்குள்ள நான் உள் உள் வாய்ஸில் தான் படிப்பேன்.
ம்.
பயம், அந்த வாய்ஸ் வராது வெளியே.
ஆஹா.
ஸோ ஓப்பனாக படி ஓப்பனாக படின்னு சொல்லுவாங்க எனக்கு. ஓப்பனாக தானே பண்ண, வாயை திறந்து தானே. எனக்கு வந்து ஐ டிடன்ட் அண்டர்ஸ்டாண்ட் அந்த காலத்தில். எனக்கு அந்த புரி நான் நான் சார் ஓப்பனாக படின்னு நான் சார் டெடி வாய் திறந்து திறந்து இல்லை பாபா நீ வந்து ஓப்பனாக படிக்கிறதுன்னு சொல்கிறது இப்படி தான் இப்படி தான் சொல்லி கொடுப்பாங்க.
வாயை திறப்பதுதான் அந்த ஓப்பனா படி என்றது.
ஸோ இப்போ வந்து சவுண்ட் செய்கிற ஆட்களுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது பேலன்ஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா நான் ஓப்பனையே படிக்கிறேன்.
ஆ. இப்போது யாரும் சொல்ல வேண்டாம்.
ஸோ இப்போ கூட நான் இன்னைக்கு இப்போ இப்போ நான் படித்தேன்னா உங்களுக்கே விளங்கும் எப்படி என் வாய்ஸ்.
ஆஹா. கேட்கத்தான் போகிறோம், அவ்வளவு எளிதாக விடுவதாக இல்லை நாங்களும். அதே நேரம் இன்னொரு கேள்வி இருக்கின்றது.
ஓகே,
நீங்கள் பாடல்களை பதிவு செய்து சமூக வலைத்தளங்களில் ஏற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள், இது ஒரு புறம். அதே நேரம் மேடை நிகழ்ச்சிகள், அதாவது ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் என்பதும் உங்களிடம் இருக்கின்றது. இரு இரண்டும் வேறுபட்ட தளமாக வித்தியாசமான ஒரு சுற்றுச்சூழலை சார்ந்ததாக இருக்கும். இந்த இரண்டையும் நீங்கள் எப்படி கையாள்கிறீர்கள், அதை பற்றி சொல்லுங்க.
ரெக்கார்டிங்ஸ் அதே தான் போவேன்னா, ஆனால் ஸ்டேஜில் வந்து நிறையா எல்லாருமே என்னைய பார்க்குறது ஒரு துள்ளிசை பாடகி.
ம்ஹும்.
ஆனால் டிஃப்ரெண்ட்டாக படிப்பேன் நான்.
ம்.
அது வந்து என் டெடா டெடா வந்து சொல்லி கொடுத்தது, அது வந்திருக்குது எனக்கு. ஸோ நீ எங்கே போனாலும் நீ என் மகள் என்றது மறந்தா மறக்காமல் நீ வந்து உன்னோட பெர்ஃபார்மன்ஸை செய்யணும். ஸோ அதை இதுவரையும் நான் செஞ்சு கொண்டு இருக்கிறேன். ஸோ அவங்க வ மற்றது வந்து அந்த அவார்ட்ஸ் வா வாங்குறதுக்கு முன்னாடி எனக்கு சின்னத்தில் சொன்னாங்க, இந்த அவார்ட்ஸ் வந்து என் வீட்டுக்கும் வரணும் என்று நான் நினச்சி கொண்டு இருக்கிறேன். ஸோ நான் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ஒரு அவார்டு வந்து அந்த national award national award best female singer, Tamil பாட்டு, நம்ம சொந்த பாடல், அந்த பாட்டுக்கு வந்து எடுத்தேன்.
நேஷனல் அவார்டு இல்லையா? தேசிய விருது. ஆஹா. சொந்த பாடல். ஆ.
அதே பாட்டுக்கு ஸோ அது வந்து ஷமீல் ஜேயும் சசி சதீஷ்காந்த் தான் லிரிக்ஸ், ஷமீல் ஜே மியூசிக்.
ம்ஹும்.
ஸோ அதே பாட்டுக்கு அஞ்சு விருதுகள், வேர்ஸ் விருது சினிமா பற்றி இந்த இந்தியாவில இருந்து வர ஒரு போகன் படம் எல்லாம் வந்து செஞ்சாங்க, அவங்க வந்து கொடுத்தாங்க அஞ்சு விருதுகள் அதுக்கு.
ஆமா. ஆஹா.
ஸோ அது டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன். ஸோ அந்த மாதிரி இதுவரையும் இங்கே வந்து ஜஃப்னா, பட்டிக்லோ அந்த மாதிரி ஏரியாவில் எனக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. அந்த பாட்டும் அவங்களுக்கு தெரியும். ஸோ இந்தியாவில் நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க அந்த பாட்டுக்கு.
ஆஹா.
ஸோ அது வந்து கனா என்னிடம் கண்கள் உன்னிடம் அன்பே, தேகம் என்னிடம் ஜீவன் உன்னிடம் உயிரே, யார் என்னை தாண்டும் போதும் உன்முகம் தோண்டும், நீ இல்லை என்னும் போதும் உன்னை நெஞ்சம் தேடிடும்.
ஆஹா. அந்த துறைக்குள் ஊறியவர்களுக்கு அந்த விடயத்தை விபரிப்பதை விட அதை செய்து காட்டி விடுவதுதான் சரியாக இருக்கும். அதற்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு நீங்கள் உண்மையாக சொல்ல போனால். இதே நேரம் இவ்வளவு நேரமும் நாங்கள் Zemeera ஹசனை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். இப்போது Zemeera ஹசனுடைய துறை சார்ந்த ஒரு கேள்வி, பொதுவான ஒரு கேள்வியை நான் கேட்கப் போகிறேன். இந்த குறிப்பிட்ட காலம், கடந்த இரண்டு மூன்று வருடங்கள் என்பது கொரோனா கால பகுதியில் ஒட்டுமொத்த உலகமும் தன்னுடைய எந்த துறையாக இருந்தாலும் பரிணமிக்க முடியாது ஸ்தம்பித்த ஒரு காலப்பகுதியாகவே இசைத்துறையில் குறிப்பாக இளைஞர் இலங்கையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இசைத்துறைக்குள் இருக்கக்கூடியவர்கள், அது மாத்திரமல்லாமல் ஏற்கனவே உங்களை நீங்கள் நிரூபித்த உங்களை போன்ற பிரபலங்கள், நீங்கள் எல்லாம் இந்த கொரோனா காலப்பகுதியை எப்படி கடந்தீர்கள்? அதற்கு பிறகு மீண்டும் உங்களுடைய ஆக்கங்களுக்கு புத்துயிர் கொடுப்பது என்பது எப்படி சவாலாக இருந்தது? அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ கொரோனா காலத்தில் கஷ்டமாக தான் இருந்துச்சு.
ம்ஹும்.
ஸோ அந்த பேங்க்ல இருந்த காசு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே எடுத்து எடுத்து வேலையை செஞ்சு கொண்டு போனோம் நாங்கள்.
ஆஹா.
ஸோ ஆனாலும் ப்ரோக்ராம்ஸ்ன்றது நான் சிலதுகள் வந்து நான் வந்து இந்த சின்ன சின்ன ஜிங்கிள்ஸ் அது இதெல்லாம் அந்த ஃபோன்லேயே செஞ்சுட்டு அனுப்புறது அந்த மாதிரி இருந்துச்சு.
ஆஹா.
ஸோ அது வந்து இந்தியாவில் அந்த அந்த மாதிரி கண்டாக்ட் கொண்டு, ஸோ துபாய் அந்த மாதிரி வேறு கல்ஃப் கண்ட்ரீஸில். ஸோ மற்றது வந்து கொரோனா காலத்தில் நான் வேணால் என்ன செஞ்சேன், இப்போ நான் நவலோக ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறேன், working.
ஆஹா.
So that is a permanent job.
ஓ, ப்ரொஃபஷனலாக இது இருந்தாலும் இன்னொரு வேலையும் இருக்கின்றது. எப்படி சமாளிக்கின்றீர்கள்?
Yeah, manage மேனே மேனேஜ்மெண்ட்டில் வேலை செய்கிறேன்.
ஆஹா.
ஸோ அது வந்து அங்கே அந்த சேர்மன் வந்து அவரோட தான் டிரெக்டாக பேசிட்டு அந்த எனக்கு வந்து உட்காந்து கொண்டு சும்மா உட்காந்து கொண்டு நான் இரு இருந்து அந்த மாதிரி எனக்கு செய்யலாது. So I have to always work, அது எனக்கு இருக்குது.
ம். ஆமா,
ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சரி நான் ஒர்க் தான் செய்வேன். எல்லோரும் எனக்கு தெரியும், எப்படி நீ இப்படி இருக்கிற? நான் சொன்னேன், நான் அப்படி தான்.
ஆ, ஆக்குபைடாகவே இருக்க வேண்டும் இல்லையா?
ஓ, ஏன்னா I want to be with people, I want to talk to people.
Twenty four seven.
அவங்கள எனக்கு வந்து எல்லாரையும் சிரிக்க வைக்கிறதே ஒரு வேலையாக போச்சு.
ம்.
ஸோ ஆஃபீஸில் கூட நான் அப்படி தான். ஸோ நான் ஆஃப் எடுத்தேன்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நான் போகிறேன், அந்த அக்கா வ வரையில தானே பாருங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏன்னா நம்ம வந்து நம்ம ஏதாவது ஒரு இடத்துக்கு நாங்கள் போயிட்டு நிற்கிறோமெண்டா அந்த இடத்துல எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறாங்கண்டா அதுதான் முக்கியம்.
உண்மை
ஸோ that means some ஒரு ஒரு விதத்தில் நம்ம ஒரு ஏஞ்சல் உண்டு.
உண்மை.
நம்ம அங்கே போயிட்டு அவங்கள சந்தோஷப்படுறோம், அவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்க, எங்களை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு எனர்ஜி வருது.
ம்.
அது வந்து that's something good. So அது ஒரு பிளெஸ்ஸிங். ஸோ அந்த மாதிரி எல்லாத்துக்கும் நமக்கு ஏழும், நம்ம ஏழாதுன்று ஒன்றுமே இல்லை. Every time every time be unique, be good, be happy, make people happy.
ம்ஹும்.
அதுதான் செய்வோம்.
அழகான ஆட்டிடியூட் ஒன்று. நிச்சயமாக உங்களை போன்ற அஹ், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் மற்றவர்களுக்கு, அதுவும் குறிப்பாக எதிர்கால சந்ததிக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. மொழி தடையாக இல்லை, பிரதேசம் தடையாக இல்லை, ஒட்டுமொத்த உலகமும் இசைக்கு அடிமை என்றால் அந்த ஒட்டுமொத்த உலகமும் எங்களுடைய அஹ், எங்களுடைய இசை பயணத்திற்குள் இணைந்து கொள்ள வேண்டும் என்பது போன்ற ஒரு செயற்பாட்டில் இருப்பவர் தான் நீங்கள் நிச்சயமாக. ஆகவே Zemeera ஹசன் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அவருடைய ஆக்கங்கள் படைப்புகளை பற்றியெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவருடைய சமூக வலைத்தளம், அது மாத்திரமல்லாமல் அண்மையில் ஆரம்பித்திருக்கக்கூடிய யூடியூப் தளம் இருக்கின்றது Zemeera ஹசன் என்ற பெயரிலேயே. ஆகவே அவற்றை சென்று நீங்கள் பார்த்து அவருடைய ரசிகர்களாக நீங்களும் மாறலாம் என்பதற்கு நாங்கள் உத்தரவாதம் தருகின்றோம். சரி, இன்றைய தினம் எங்களோடு இணைந்து கொண்டிருந்தார் அஹ், பாடகி, அது மாத்திரமல்லாமல் தன்னை ஒரு பாடலாசிரியராகவும் பரிணமித்துக் கொண்ட Zemeera ஹசன் அவர்கள் Thalaivasal நிகழ்ச்சியூடாக நேரலையாக இணைந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்கள், அனுபவ பகிர்வுகளை எல்லாம் மேற்கொண்ட அவருக்கு நிகழ்ச்சி குழுமம் சார்பாக நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி Zemeera ஹசன்.
நன்றி.